எந்திரி, நிறைய வேலை இருக்கு பாரு.
What? Why me? எல்லார் வீட்லேயும் தங்கச்சிக்கு செல்லம் அதிகமாக இருக்கும். இங்கே என்னடான்னா வேலை அதிகமாக இருக்குது. ம் நைட்டு ஃபுல்லாக பாய் ஃப்ரெண்ட் கிட்ட கடலை போட்டு எப்படி தூங்குது பார்.
எந்திரி, வேலை இருக்கு வா. ஷர்ணி,
ஹரிணி,
ஷர்ணி,
ஹரிணி, ஹரிணி,
ஷர்ணி, ஷர்ணி.
ஹரிணி.
இப்போ வரமா? ஆ.
அப்பாடா, இன்னைக்கு எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டோம். நாளைக்கு வேறு ஏதாவது யோசிக்க வேண்டியதான். அக்கா, நீ எப்படியும் ரிமோட் கேட்டா தரமாட்ட, ஆனால் அஜய் கேட்டா தருவான்ல.
ஆ, புரியலடி.
அதான்க்கா WhatsApp. I love you, I miss you, mom kill you. எங்க அடிச்சா எங்க வலிக்கும்னு எங்களுக்கு தெரியும்ல.
ம். ஆ ஷர்ணி, லாக்டவுனில் ஆன்லைன் கிளாஸஸ் இருக்கிறது வீட்டுக்கு தெரியாது போல.
ஆ
நீ எந்த கிளாஸஸும் அட்டன் பண்ணல போல. ஃபுல்லாக ஓபியா?
அக்கா, கார்ல பெரிய ஸ்க்ராட்சே இல்லை. அது அப்பாக்கு கூட தெரியாதுல்ல. Any idea on that?
கில்லிக்கு பிறந்த கில்லி. அட ஷர்ணி குட்டி, என்ன மொபைல் வச்சுருக்கீங்க?
ஏன், அதே சாம்சங் தான்.
அது வீட்டுக்கு தெரிஞ்சு தெரியாம ஒன்று வச்சுருக்கீங்களே, அது வீட்டுக்கு தெரியுமா? எதுக்கு இந்த திருட்டுத்தனம்?
Match time.
ஐயோ ஐயோ, மிஸ் ஹரிணி.
இந்தாப்பா, நீ
நம்பிட்டா, எதுவுமே ரெடி பண்ணல.
Yes ma'am, you can do it, come on. காலை மேலே நைன்டி டிகிரிஸ் தூக்குங்க. அப்படியே ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி சைடில் தூக்குங்க. ஆ, அப்படியே தான், அப்படியே தான். Super ma'am, super.
Age is just a number. You proved it.
Come on ma'am, come on. Age is just a number. காலை தூக்குங்க.
ஏ, ப்ரொஃபஷனல் ஏதாவது கலாய்ச்சா கடுப்பாயிடுவான் பாரு.
என்ன பெரிய ப்ரொஃபஷன்? மசாஜ் தானே பண்ற? ஃபியூச்சர்ல மசாஜ் சென்டர் தானே ஓப்பன் பண்ண போற?
Hey, I'm a bloody physiotherapist D. Massage சென்டரா உனக்கு? I'm a doctor.
அதெல்லாம் இல்லை, நீ டாக்டரே கிடையாது. எம்பிபிஎஸ் படிச்சாதான் டாக்டர்.
என் பேருக்கு வேணா நான் டாக்டர் போடலாண்டி.
அட சும்மா போ, அதெல்லாம் நீங்களே சொல்லிக்கிறீங்க. நீ மசாஜ் சென்டர் தான்.
ஹரிணி, அந்த பாயசம் கெட்டு போயிருச்சான்னு கொஞ்சம் பாரு.
பாத்துருவோம். அம்மா, பாயசம் எனக்கு வேணும், ஷர்னிக்கு கொடுத்துடாதீங்க. கம்மியாக தான் இருக்கு, நான் ஆல்ரெடி புக் பண்ணிட்டேன்.
புக் பண்ணுறதுக்கு எதனா டாக்டர் அப்பாயின்மெண்ட்டா? தா. சீ, ஏதுடி இப்படி இருக்கு?
ஆமாம்மா, பாயசம் கெட்டு போயிடுச்சு, நான் தூக்கி குப்பையில போட்டுடுறேன்.
மவல மாட்டாம எப்படி போயிடுவ ஒரு நாள். ம் மா, வாயெல்லாம் ஒரே கசப்பாயிடுச்சுமா. ஏதாவது நல்லா சமைச்சு தரியா?
அதெல்லாம் முடியாது, போய் அம்மா ஹோட்டல் வாங்கி சாப்பிட்டுக்கோ.
ஆ அம்மா, எனக்கு நீதாம்மா ஹோட்டலில் நல்லா சமைச்சுதாம்மா ப்ளீஸ்.
போ போ
ஆமாம் ப்ளீஸ்மா, அவதாம்மா அதை கொடுத்துட்டா எனக்கு. வாயெல்லாம் ஒரே கசப்பாயிடுச்சுமா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
போ போ போ.